இதுவும் ஒரு நாள்தான். இதுதான் வாழ்க்கை. தினமும் ஒரு அனுபவம் மிக பிடிக்கிறது எனக்கு. உச்சக்கட்ட கோபம் இல்லை, அதற்கான நேரமும் இது அல்ல. பார்க்கும் நொடிகள் ஒவ்வொன்றும் எனதாகவே தோன்றுகிறது. நடந்த நிகழ்வை எண்ணி வருத்தமில்லை, நடக்கும் நினைவில் தன் விருப்பம் இல்லை. உட்கார்ந்து யோசித்த பின் பல முடிகள் என் தலையில் இல்லை. வேர்வை ஊற உழைத்ததும் நான் நெற்றியில் கை வைத்தேன். நாளும் ஒரு கோலமாம் இவை என்ன விந்தைகள் என்று சிரிக்கத் தோன்றுகிறது எனக்கு. மனம் ஒப்பவில்லை. கதறி அழுதால் பாவம் புரிந்தவனாவேன் அல்லவா? தொடர்கதையை புரிந்து வருகிறேன். வாசம் என்னில் குடிகொண்டு நேசக்கரம் நீட்டி அழைக்கிறது. ஓட்டமெடுத்து அங்கிருந்து இடம்பெயர்ந்து நான் மெல்ல நடைபெறுகிறேன். நடை பயிலுகிறேன். வாழ்வீர் என விடைபெறுகிறேன். காலச்சக்கரம் சுற்றும் சுற்றில் வேகத்தடை இல்லாததை எண்ணி கனவும் காண்கிறேன். இது வேண்டும் அது வேண்டும் கடை வேண்டும் தெரு வேண்டும் என ஓடி அலைகிறேன். செயல் வேண்டி நான் செய்யும் வேடிக்கைக்கான், புயல் போல ஒரு தெரியா மாய வாழ்க்கைக்கான், கனல் என்றும் தணல் என்றும் சோதனைக்கான், மணல் தெறிக்க முகம் முழுக்க வேதனைக்கான், சுற்றிவிட்ட பம்பரம் ஒரு நொடி நின்றுவிடக்கான், பற்றுற்ற நம் வாழ்க்கையினது வேட்கை பற்றல்லது கோரிருள் கான், எதை நோக்கி நீ இங்கு பறப்பாய் கான், அதன் மேலே அவன் ஒருவன் ஏறி நிற்பதைக் கான், சுழல் போல சுடரென்றும் அந்த நாள் சொல்வார், நம் மழலை போல மடல் அமைய வேண்டும் என இந்த நாளில் நீ கான், மழலை போல மடல் அமைய வேண்டும் என இந்த நாளில் நீ கான். முடிக்க முடிக்க எண்ணி முயலுகிறேன். தொடக்கத்திற்காக வெடிக்க வெடிக்க தாங்குகிறேன் சப்தமில்லாமல். விடிவது ஒரு வேளையில் முடிவது பல வேளையிற் பிறகு. மீண்டும் பார்ப்போம். இவ்வாசகம் கேட்டமைக்க நன்றி. பிடித்திருந்தால் லைக் அண்ட் ஷேர் செய்யவும். பிடிக்கவில்லை என்றால் கமெண்ட் செய்யவும். நன்றி. இதுவும் ஒரு நாள்தான். இதுதான் வாழ்க்கை. தினமும் ஒரு அனுபவம் மிக பிடிக்கிறது எனக்கு. உச்சக்கட்ட கோபம் இல்லை, அதற்கான நேரமும் இது அல்ல. பார்க்கும் நொடிகள் ஒவ்வொன்றும் எனதாகவே தோன்றுகிறது. நடந்த நிகழ்வை எண்ணி வருத்தமில்லை, நடக்கும் நினைவில் தன் விருப்பம் இல்லை. உட்கார்.